ஷஹரு ரமலான் ஷஹரு குர்ஆன். ரமலானுக்கு என்னென்ன பேர் கொடுக்கணும்னு கேட்டா இது குர்ஆனுடைய மாதங்க. குர்ஆனோடு தான் நாம் இருக்க வேண்டும். சுஃபியானே சௌரி ரஹ்மத்துல்லாஹி பற்றி வருகிறது, ரமலான் மாதத்துடைய பிறை பார்த்து விட்டால் மக்களுடைய கண்களை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வார்கள். வஅகதல் முஸ்ஹஃப, நான் யாரிடத்திலும் பேச மாட்டேன், என் ரப்பிடத்தில் நான் பேசுவேன் என்று குர்ஆனை எடுத்து விட்டு ஓதுவார்கள் ஓதுவார்கள். போதும் உங்களிடத்தில் பேசியதெல்லாம் பேசி பேசி எங்களுக்கு என்ன கிடைத்தது? பாவத்தை தான் நாங்கள் சுமந்து விட்டோம், நன்மையை சம்பாதிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று குர்ஆனை திறப்பார்கள், ஓதுவார்கள் என்று சொன்னார்.
சையதுனா சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அஷரத்துல் முபஷரால பத்து சஹாபாக்களில் ஆறாவது சஹாபியாக இருக்கிறார்கள். நபியிடத்தில் போனார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் கேட்கக்கூடிய எல்லா துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லா துஆவும் ஏற்றுக்கணும். ஏன்னா இன்று எத்தனையோ துஆக்கள் மறுக்கப்படுகிறது, நாம் கேட்கின்றோம் ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது. அப்ப முஸ்தஜாபு தாவா என்று சொல்லுகின்ற கேட்கின்ற துஆ அல்லாஹ்வுடைய அர்ஷை தட்ட வேண்டும், அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். என்னங்க செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் சாத் இப்னு அபி வக்காஸை பார்த்து சொன்னார்கள், அத்திபு துஅமதக துஸ்தஜப் தாவத்தக. ரொம்ப ஈஸியான வழியை சொல்லிட்டாங்க. நீ சாப்பிடுகின்ற உணவை ஹலாலானதாக சுத்தமானதாக ஆக்கிக்கொள், நீ கவலையே பட தேவையில்லை, நீ கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இன்னைக்கு அந்த ஹலாலான உணவை சாப்பிடுவது தான் சிரமமாக இருக்கிறது. தலபுல் ஹலாலி ஃபர்லுன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா என்றார்கள் பெருமானார். ஹலாலான உணவை தேடுவதற்காக ஒரு மனிதன் காலையில் புறப்பட்டு செல்வது ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் கடமை என்ற ஒரு வார்த்தை ஹதீஸில் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே மனிதன் சம்பாதிக்கின்றான், ஆனால் ஹலாலானதை சம்பாதிக்கிறானா, ஹலாலானதை தன் மனைவி மக்களுக்கு கொடுக்கின்றானா? ஒரு போர்க்களம் உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் தோல்விக்கு அருகாமையில் சென்று விட்டது. தலைவர் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு இடத்தில் தகவல் சொல்லுகின்றார்கள், நாங்கள் படைகளால் உயர்ந்திருக்கிறோம், ஆயுதங்களால் எல்லாம் இருக்கிறது, ஆனால் தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் சாப்பிட்ட உணவில் ஏதோ ஒரு ஹராமான ஒரு பொருள் கலந்து விட்டது, அதனால் தான் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தடுத்து வைத்திருக்கிறான், உங்களுடைய உணவை நீங்கள் மாற்றுங்கள் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு. பார்த்தீங்களா, இன்னைக்கு நமக்கு தோல்விகள் வருகிறது என்று சொன்னால் நாம் உலகத்தினுடைய கருவிகளின் பக்கம், பிசினஸ்ல என்ன போடல, நாம் ஒரு இன்று ட்ரெண்டாக இருக்கக்கூடிய பொருளை விற்கலையா என்று நம்முடைய குறைபாட்டை பார்ப்போமே தவிர நாம் பாவங்களின் பக்கம் நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய உணவில் இருக்கக்கூடிய ஹராம்களை பக்கம் பார்ப்பதே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உணவில் ஒரே ஒரு ஹராமான திர்ஹம் கலந்து விட்டால் ஃபன்னாரு அவுலாபிஹி, அந்த உடல் நரகத்திற்கு போவது தகுதியாகிவிட்டது என்றார்கள். பார்த்தீங்களா, ஹராமாகிவிட்டது சொர்க்கத்தினுடைய அந்த வாசனை, நரகத்திற்கு போவது அந்த உடல் தகுதி பெற்று விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இன்று ஓதப்பட்ட சூறாக்கள்ல நபிமார்கள் செய்த வேலைகளை அல்லாஹ் சொல்லுகிறான். எல்லா நபிமார்கள், உலகத்துல நபிமார்கள் சும்மா உட்கார்ந்து சாப்பிட வரலங்க. எல்லா நபிமார்கள் உழைத்திருக்கிறார்கள், எல்லா நபிமார்களும் வேலை செய்திருக்கிறார்கள். சொந்த உணவால் சொந்த உழைப்பால் சாப்பிட்டவர்கள் நபிமார்கள். இன்று ஓதப்பட்ட சூறாவில் செய்தனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் செய்த வேலையை அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்கள் இந்த இரும்பையெல்லாம் மென்மையாக்கி அதன் மூலம் செய்கின்ற வியாபாரம் செய்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தையல் தொழில், இன்னைக்கு டைலர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தாங்க இந்த டைலரை கற்றுக் கொடுத்தவர்களே, அவர்கள் தான் அதை உருவாக்கினார்கள். இதுவெல்லாம் நபிமார்கள். ஒவ்வொரு நபியும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பத்து ஆண்டுகள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் ஆடுகள் மேய்த்து அதில் வந்த வருமானத்தை தன் மனைவிக்கு மகராக கொடுத்து திருமணம் முடித்தார்கள். குர்ஆன் சொல்லித் தருகிறது என்று சொன்னால் எல்லா நபிமார்களும் உழைத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்நாளில் ஷாம் தேசத்திற்கு நான்கு தடவை பயணம் செய்து தானும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு உலகத்தில் சொல்லிவிட்டார்கள். அத்தாஜு சதூக் அமீன் மான் நபியின், நாளை நபிமார்களோடு சொர்க்கத்தில் நீங்கள் இருக்க ஆசைப்பட்டால் நீங்கள் செய்கின்ற தொழில்களையும் வியாபாரத்தையும் சரியாக சரியான முறையில் நேர்மையான முறையில் செய்யுங்கள், நீங்கள் நபிமார்களோடு சொர்க்கத்தில் இருப்பீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு மிகப்பெரிய வியாபாரி. நபி அவர்களை பார்த்து அழுதார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபே, உன்னை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன், ஆனால் நீ இவ்வளவு வியாபாரம் பண்ணதின் காரணமாக, இவ்வளோ பெரிய பிசினஸ் மேனாக இருப்பதின் காரணமாக நாளை சொர்க்கத்தில் நீ வந்து அடைவாய், ஆனால் நீ தான் கடைசியாக வருவாய், உனக்கும் ஏழைக்கும் மத்தியில் ஐநூறு ஆண்டுகள் கேப் இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்த்தீங்களா, ஐநூறு ஆண்டுகள் கேப்பில் தான் நீ என்னை வந்து அடைவாய், ஊர்ந்து ஊர்ந்து சொர்க்கத்திற்கு வந்து சேருவாய் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களில் கடைசி நபியாக சொர்க்கத்தில் போகின்றவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஏன் உலகம் முழுக்க ஆட்சி கொடுக்கப்பட்டதின் காரணமாக பொருளாதாரங்கள் சேருகின்ற பொழுது நாம் சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் வருத்தப்பட வேண்டும். ஏன் இந்த உலகத்தினுடைய தாரீஃப் என்ன தெரியுமா? அத்துன்யா ஹலாலுஹா ஹிசாபுன். இந்த துன்யாவில் நீங்கள் ஹலாலாக சம்பாதித்தது நாளை மறுமையில் கேள்வி கணக்கு. வ ஹராமுஹா அதாபுன், இதில் ஹராமாக சம்பாதித்தது நாளை மறுமையில் தண்டனை என்று ஒரே ஒரு வரியில் நபி இந்த உலகத்தினுடைய எல்லா மொத்த விளக்கத்தையும் சொல்லி முடித்து விட்டார்கள் என்று சொன்னால், எனவே நமக்கு நாளை மறுமையிலே கேள்வி கணக்கிலிருந்து தப்பிக்கணும். என்ன செய்யறது? இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியா நாம வச்சுக்கோங்க. இன்று பதினேழாவது ஜுசுனுடைய தொடக்கம் ஏறத்தாழ நூத்தி ஏழு ஆயத்து வருகிறது என்று நினைக்கிறேன். அந்த சூறாவில் பதினேழாவது ஜுசுடைய தொடக்கம், அந்த சூறாவை நீங்கள் ஓதுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சூரத்துல் அம்பியாவை ஓதுவாரோ அவருடைய நாளை மறுமையினுடைய கேள்வி கணக்கு லேசாகும். பார்த்தீங்களா? மன் கரா சூரத்தல் அம்பியா ஃபஸௌஃப யுஹஸபு ஹிசாபை யசீரா. அல்லாஹ் ரொம்ப ஈஸியான கேள்வி கணக்கு கேட்டுருவான். குர்ஆன்ல இந்த ஆயத் இறங்குகிறது, ஹிசாபை யசீரா. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு நபி இடத்தில் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஹிசாபை யசீரா என்றால் என்ன, ரொம்ப லேசான கேள்வி கணக்கு என்றால் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரொம்ப ஈஸியான கேள்வி கணக்குனா அல்லாஹ் பாவத்தை பார்ப்பான், அறிந்து கொள்வான். இந்த அடியான் இந்த இடத்தில் இந்த நேரத்தில் பாவம் செய்தான் என்று அல்லாஹ் பார்த்து அதையெல்லாம் அடியானுடைய காதில் சொல்லி அதை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவான். இதுதான் ஹிசாபை யசீரா. வலாக்கின் மன் நூகிஷல் ஹிசாப யஹ்லிகு. அல்லாஹ் தோண்ட ஆரம்பித்து விட்டால் ஒரே ஒரு கேள்வி கணக்கு கூட மனிதனால் பதில் சொல்ல முடியாது, மாட்டிக்கொள்வான் என்றார்கள் பெருமானார். எப்பொழுது நபி அவர்கள் இதை சொன்னார்களோ, ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு தான் துஆ கேட்கும் போதெல்லாம் அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, அல்லாஹ் என்னுடைய கேள்வி கணக்கு லேசாக்கு, என்னுடைய கேள்வி கணக்கு லேசாக்கு என்று ஆயிஷா அம்மையார் துஆ கேட்டார்கள். வரலாற்றிலே வருகிறது. எனவே சூரத்துல் அம்பியா, அல்லாஹ் பதினாலு அல்லது பதினேழு நபிமார்களுடைய பெயரை இந்த சூறாவில் சொல்கின்றான். சூரத்துல் அன்ஆம்ல பதினெட்டு நபிமார்களுடைய பெயர்கள், சூரத்துல் அம்பியாவில் பதினேழு நபிமார்களுடைய பெயர்கள் வருகிறது. அந்த பேருக்கே ஒரு தனி பரக்கத்துங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸம்மூ பி அஸ்மாயில் அம்பியா. இன்னைக்கு பேரை தேடி தேடி வைக்கிறாங்க, கூகுள்ல தேடி தேடி வைக்கிறாங்க. என்னங்க மீனிங்கும் வரமாட்டது, வாயில வார்த்தையும் வரமாட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, தஸம்மூ பி அஸ்மாயில் அம்பியா. உங்களுக்கு மன்னிப்பு வேணுமா? நபிமார்களின் பெயரை வையுங்கள். பார்த்தீங்களா, ஒரே வரியில முடிஞ்சிச்சு. நபிமார்களுடைய பெயரை வையுங்கள், அல்லாஹ் அந்த பேருக்கே மன்னிப்பை தருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மன்னிப்பு தாங்க ரொம்ப தேவை. ஏன்னா நம்ம மன்னிப்பினுடைய பதினாலாவது அந்த மக்ஃபிரத்துடைய நாலாவது இரவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். என்னங்க செய்யறது? அல்லாஹ் கருணையாளன், மன்னிக்க தயாராக இருக்கிறான். நாம் அவனை அது மாதிரி சொல்லி கூப்பிட மாட்டோமே. என்னங்க சொல்லி கூப்பிடுறது மன்னிப்பதற்கு? ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன், நீங்கள் என்ன துவா செஞ்சாலும் இந்த ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க. யா ஹன்னான் யா மன்னான், யா ஹன்னான் யா மன்னான். ஹதீஸில் வருகிறது, நரகவாசிகள் நரகத்திலே அவர்கள் வேதனையிலே துடிக்கின்ற பொழுது அவர்கள் கத்துகின்ற ஒரு வார்த்தை யா ஹன்னான் யா மன்னான். பார்த்தீங்களா, இந்த உலகத்தில் ஜிக்ர் செய்யறதுக்கு அல்லாஹ் கூப்பிடுறதுக்கு நேரம் இருக்கிறது, மனுஷன் கூப்பிட மாட்டான். நாளை நரகத்தில போய் வேதனை தாங்காமல் யா ஹன்னான் யா மன்னான், நரகத்தின் பாதுகாவலர் அங்கே மாலைக்கு நின்று கொண்டிருப்பார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு காதில் விழுகும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், அவனால் தாங்க முடியாத அடியார்களுடைய சப்தத்தை கேட்டு யா ஹன்னான் யா மன்னான் என்று கூட்டவுடன் அல்லாஹ் சொல்லுவான், ஃபயகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் யானி லி ஜிப்ரஹீல். அல்லாஹ் ஜிப்ரஹீலுக்கு சொல்லுவான், இதா என்ன சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஜிப்ரஹீலே, என் அடியான் யா ஹன்னான் யா மன்னான் என்று கத்துகின்றான். ஃபாத்தினி பி அப்தி, என் அடியானை போய் பாதுகாத்து நரகத்திலிருந்து வெளியே தள்ளு என்று அல்லாஹ் சொல்லுவான். பார்த்தீங்களா, என்ன ஒரு வார்த்தை! இந்த துன்யாவில் அல்லாஹ்வை யா ஹன்னான் யா மன்னான் என்று சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நரகத்தில் சொன்னதற்கே அல்லாஹ் நம்முடைய கூக்குரலுக்கு பதில் தந்து விட்டானே, உலகத்தில் கூப்பிட்டால் எப்படிங்க கூப்பிடாம இருப்பான்? அதனால அல்லாஹ் ரொம்ப கருணையாளன்.
எப்பொழுது அடியான் பாவம் செய்து விடுவானோ, அடியார்கள் மலக்குமார்கள், இந்த லெப்ட்ல இருக்கக்கூடிய மலக்கு பாவத்தை எழுத போகின்றார். அல்லாஹ் உடனே தடுக்கின்றான். இப்பதானே பாவம் செஞ்சான், அதுக்குள்ள என்ன எழுத போற? இதா தாபல் அபுது மின் துனூபிஹி அன்சல்லாஹு ஹஃபலதஹு. ஆறு மணி நேரம் பார்த்தீங்களா, ஒரு பாவம் செஞ்சுட்டா ஆறு மணி நேரம் அல்லாஹ் மலக்கை தடுக்கின்றான். ஹதீஸில் வருகிறது. அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவன் ஒரே ஒரு தடவை அல்லாஹ் கூப்பிட்டு மன்னிப்பை தேடிவிட்டால் நாளைக்கு அந்த மலக்கை தேடி பார்ப்பாரா, இவன் இந்த பாவம் செஞ்சானே, நாமைய ஆமாலில் பார்த்தால் காணாமல் போய்விடும். ஹதீஸில் வருகிறது, அன்சல்லாஹு ஹஃபலதஹு, அவனுக்கே நன்மையும் தீமையும் எழுதிய அந்த மலக்கை விட்டும் அல்லாஹ் அதை மறதியாக ஆக்கி விடுவான், அவரே மறந்து போய் விடுவார். வான்சா தாலிக ஜவாரியாஹு, மலக்கை தாண்டி இன்னொரு பொருள் இருக்கிறது நம்ம கிட்ட, என்ன தெரியுமா? நம்முடைய உடல் உறுப்புகள். சில இடங்களில் மலக்கு சாட்சி சொல்வார்கள், சில இடங்களில் நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சாட்சி சொல்லும். யௌம தஷ்ஹது அலைஹிம் வ அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும், கைகள் கால்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கும் அல்லாஹ்விடத்தில். ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ் மனிதன் தௌபா செய்து விட்டால் அல்லாஹ் அந்த உறுப்புக்கும் மறைத்து விடுவான், அந்த உறுப்புக்கும் தெரியாதான். ஹத்தா யல்கல்லாஹ யௌமல் கியாமா, யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் அந்த அடியானை நாளை சந்தித்து சொல்லுகின்ற பொழுது வலைஸ பைனஹு ஹிஜாபுன், அவன் மேல் தப்பே இருக்காது, அல்லாஹ் அவனை சந்திப்பான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நமக்கு ரொம்பவும் அல்லாஹுக்கு பிரியமான வார்த்தைகள் இன்று ஓதப்பட்ட சூறாக்களில். அதைத்தான் நான் சொன்னேன், சுஹபத்து சாலிஹீன். எதுக்குங்க பள்ளிவாசல்ல உட்கார்றோம்? நாற்பது பேர் உட்கார்ந்தா அதில் ஒருவர் நல்லவர் இருப்பார். யாருடைய துவாவோடு யாருடைய துவாவின் காரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும் என்ற அடிப்படையில் தான் நாம் கூட்டாக ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது ஒருவரின் முகத்திற்காக அல்லாஹ் பலருடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான் என்ற அடிப்படையில் தான் இன்று ஓதப்பட்ட சூரா பாருங்க, சுஹபத்து சாலிஹீன். நபிக்கு வஹி இறங்குகிறது. சூரத்துல் மூமினுடைய பனிரெண்டாவது பதினைந்தாவது ஆயத்தை எடுத்து பாருங்க. சூரத்துல் மூமினுன் பதினெட்டாவது ஜுஸுடைய தொடக்கம். அல்லாஹ் என்ன அழகாக பேசுகின்றான், மனிதனுடைய அந்த படைப்பை பற்றி பேசுகின்றான். நுத்ஃபாவிலிருந்து நான் படைத்தேன், மண்ணிலிருந்து விந்தாக, விந்திலிருந்து சதையாக, எலும்பாக நான் உருவாக்கினேன் என்று சொல்லுகின்றார். அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கப்படுகிறது. நபி இந்த ஆயத்தை ஓதி கொண்டிருந்தார்கள். பக்கத்தில் ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு அபி சரஹ், பார்த்தீங்களா, நல்லவர்களோடு இருந்தால் தாக்கம் எப்படி ஏற்படும். நபிக்கு ஆயத்து இறங்குகிறது, பக்கத்தில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவருடைய நாவிலிருந்து ஃபதபாரக்கல்லாஹ் அஹ்சனுல் ஹாலிகீன், அல்லாஹ் என்ன அழகாக படைச்சிருக்கிறான்னு சொல்லிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன்பா இதுவும் வஹீதான்பா எழுதுகன்ட்டான். பார்த்தீங்களா, நபிக்கு இறங்கிய வசனம். அதுதான் சொன்னோம், நல்லவர்களோடு பக்கத்தில் இருக்கும் போது அதன் தாக்கம். கரண்ட் மேல கை வச்சு ஒருத்தருக்கு தாக்குதல் வந்துச்சுன்னா நீங்க அவரை தொட்டா உங்களையும் தாக்கத்தான் செய்யும். நபிக்கு ஆயத்து இறங்குகிறது, பக்கத்தில் அமர்ந்து வஹி எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுபது சஹாபாக்கள் அறுபத்தி ஒன்பது பேர் அமைதியாக இருக்கின்றார்கள். ஒருவர் மட்டும் அப்துல்லாஹி இப்னு அபி சரஹ் ஃபதபாரக்கல்லாஹு ஹஸனுல் காலிகீன் என்று சொன்னவுடன் நபி இதுவும் ஆயத்து தான் எழுது என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு ஒரு பெருமை வந்து விட்டது. அப்படியா, பார்த்தீங்களா, நபிக்கு இறங்கின மாதிரி எனக்கு இறங்குச்சுன்னு சொன்னார. அல்லாஹ் அவருடைய பாவத்தை என்ன செய்தான்? மரணித்து போய் பூமியில் போய் அடக்க போகின்றார்கள். பூமியுடைய எந்த மண்ணும் ஏற்றுக்கொள்ளவில்லை, எல்லாம் அவரை வெளியே கக்கியது என்று ஓதப்பட்ட சூரத்துல் மூமினுடைய பதினாறாவது பதினேழாவது வசனத்திலே அல்லாஹு தாலா இதையெல்லாம் சொல்லித் தருகிறான். எனவே பதினெட்டாம் ஜுசுனுடைய தொடக்கம் சூரத்துல் மூமினின். ஒரு மூமின் என்பவன் பத்து அடையாளத்திற்கு சொந்தக்காரன் என்று ஓதப்பட்ட சூரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது இந்த சூரா இறங்குச்சோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா தன் கையால் ஜன்னத்தை படைத்தான். ஜன்னத்துல் அதுன் என்ற சொர்க்கத்தை படைத்து, லபினத்தும் மின் துர்ரத்தின் பைலா, வெள்ளி எல்லாம் தங்கத்தினால் படைத்த அந்த சொர்க்கத்தை படைத்து, வலா வலபினத்துன் யாக்கூனத்துன் மின் ஹம்ரா, பெரிய பெரிய சிவந்த மரகதத்தின் மூலமாக அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை தயார் செய்துவிட்டு, வதுராபுஹால் அம்பர், அதில் இருக்கக்கூடிய மண்ணு, இன்னைக்கு துன்யால மண்ணுன்னா மண்ணு தான், ஆனால் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மண் என்பது கஸ்தூரினால் அம்பர் என்னும் வாசனை துறவினால் மின்னிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அதை பேசுகின்ற சக்தியை கொடுத்தான். நீ பேசு என்று சொர்க்கத்தை படைத்து விட்ட பிறகு சொன்னான். அந்த சொர்க்கம் பேசவில்லை, ஓதியது. கத் அஃலஹல் மூமினூன் என்று ஓதிய மூமினூனுடைய பத்து ஆயத்தை சொர்க்கம் ஓதிவிட்டு சொன்னது, அல்லாஹ் இந்த பத்து ஆயத்திற்கு சொந்தக்காரன் தான் என்னில் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த சொர்க்கம் சொன்னது, வ இஸ்ஸதி வஜலாலி, என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், லா யுஜாவிசினி ஃபீக பகீல், கஞ்சன் இந்த சொர்க்கத்தில் நுழையவே மாட்டான் என்று சொர்க்கம் சொன்ன அந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி, யார் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று விட்டானோ அவன் தான் வெற்றியாளன் என்ற வசனம் எல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மூமினில் வருகிறது. சஹாபாக்கள் ஆயிஷா அம்மையார் கிட்ட போய் நபியுடைய பண்புகளை சொல்லுங்கள், நாங்களும் கடைபிடிக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆயிஷா அம்மையார் சொன்னாங்க, சூரத்துல் மூமினின் பதினெட்டாவது ஜுஸுனுடைய பத்து ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள், அது தான் நபியினுடைய பண்புகள். அமா தக்ரவு கத் அஃப்லஹல் மூமினூன், கத் அஃப்லஹல் மூமினூன் என்று தொடங்குகின்ற அந்த வசனத்தை நீங்கள் ஓதவில்லையா, அது தான் நபியினுடைய பண்பு என்று ஆயிஷா அம்மையார் சொன்னதெல்லாம் நமக்கு தெரிகிறது. எனவே நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஹிசாபன் யசீரா, லேசான கேள்வி கணக்கு செய்வதற்கு என்னங்க செய்கிறது? நாளை மறுமையில நாம் லேசான கேள்வியை பெற வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மூன்று காரியத்தை செய்யுங்கள், யார் மூன்று காரியத்தை செய்வாரோ அவருக்கு ஹிசாபன் யசீரா கிடைக்கும், அவர் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் போவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. துஅதி மன் ஹரமக, உனக்கு யார் கொடுக்க மாட்டானோ அவனுக்கு கொடு. ரொம்ப டஃப்பானது. எங்க கொடுக்காதவனை போய் நம்ம கொடுக்க முடியுமா? நமக்கு டீ வாங்கி கொடுத்தவனுக்கு தான் நம்ம டீ வாங்கி தருவோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், உனக்கு எந்த உதவியும் செய்திருக்க மாட்டானே அவனுக்கு நீ உதவி செய், நீ கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்தில் போவாய். அடுத்து சொன்னாங்க, வதசிலு மன் கதஅக, உன்னை துண்டித்து வாழுகின்றவனை நீ சேர்ந்து வாழ் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வதாஃபு அம்மன் தலமக்க, உனக்கு எவ்வளவு துரோகம் செய்திருந்தாலும் அவனை மன்னித்து விடு, நீ கேள்வி கணக்கு இல்லாமல் லேசான முறையில் சொர்க்கத்திற்கு போவாய் என்ற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். எனவே இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் போய் பாருங்க, அல்லாஹு தாலா பலதரப்பட்ட விஷயங்களை, இந்த உலகத்தில் ஆக கடினமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம என்னங்க இது கடினம் அது கடினம் என்று நினைத்துக் கொண்டோம். அலி ரலியல்லாஹு இடத்தில் போய் கேட்கப்பட்டுச்சு, ஐயுல் கல்கி அஷத், அல்லாஹ் படைத்த படைப்பினங்களிலே ரொம்பவும் கடினமானது வலிமையானது எது என்று கேட்கின்ற பொழுது ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அஷத்துல் ஹல்கி அல் ஜிபால், அல்லாஹ் படைத்த படைப்பினங்களே ரொம்ப கடினமானது மலைகள். ஏங்க இந்த மலைகள் தான் பூமியை தாங்கி கொண்டிருக்கிறது. வல் ஹதீர், அதற்கு பிறகு இரும்புகள் என்று சொல்லிவிட்டு அதிலும் ரொம்பவும் வலிமையானது நெருப்பு என்று சொன்னார்கள். நெருப்பு இரும்பையே மிகைத்து விடுகிறது என்று சொல்லிவிட்டு தண்ணீர் அந்த நெருப்பையே அணைத்து விடுகிறது, தண்ணீர் சிறந்தது என்று சொன்னார்கள். மேகம் தண்ணீரை உருவாக்குகிறது, மேகம் சிறந்தது. காற்று தான் மேகத்தை ஓட்டுகிறது, காற்று சிறந்தது என்று சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னார்கள் மனிதன் அந்த காற்றையும் மிகைத்து விடுகிறான் என்று சொல்லிவிட்டு மனிதனையும் மிகைக்கக்கூடியது தூக்கம், தூக்கம் மனிதனை மிகைத்து விடுகிறது, தூக்கம் தான் ஆக சிறந்தது என்று சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னார்கள் இந்த தூக்கத்தையும் போக்கக்கூடியது மனிதனுடைய கவலை. கவலை மனுஷனுக்கு வந்துச்சுன்னா தூங்க கூட மாட்டான். ஏன்டா தூங்க மாற்ற? கவலை வருகிறது. அந்த கவலையும் மிகைக்கக்கூடியது தான் உலகத்தில் மிகப்பெரியது, அது தான் மரணம் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் படைத்த படைப்பினங்களில் ரொம்பவும் கடினமானது மரணம் என்ற செய்தியை இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே செய்தனா அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எனவே சூரத்துல் அம்பியாவை ஓதி பாருங்க. அல்லாஹ் நபிமார்கள் சொன்ன ஒரு வார்த்தைகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகின்ற பொழுது ஏறத்தாழ ரெண்டு மாதங்கள் எந்த நெருப்பை சூடாக்கப்பட்டதோ அந்த நெருப்பில் போடப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. யா நாரு கூனி, சூரத்துல் அம்பியால அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தை எடுத்து போய் பாருங்க. யா நாரு கூனி பரதன் வசலாமன் அலா இப்ராஹிம். பார்த்தீங்களா, இன்னைக்கு நமக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட போகணும்னு நினைக்கிறோம். குளுக்கோஸ் ஏத்துனா சரியாயிடும், ஊசி போட்டா சரியாயிடும், மாத்திரை போட்டா சரியாயிடும். குர்ஆனுடைய ஆயத்துகள் சொல்லுகிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலிருந்து காப்பாற்றிய வசனம் யா நாரு கூனி பரதன். இப்ரா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், ஜிப்ரையிலே சித்ரத்துல் முன்தஹா நீங்கள் இருக்கக்கூடிய இடம் இந்த பூமியின் பக்கம் எதற்காக நீங்கள் வேகமாக வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நான்கு தடவை இந்த பூமிக்காக மிக வேகமாக கண் சிமிட்டுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த பிறகு நான் வந்தேன். அதில் ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகின்ற பொழுது நான் சித்ரத்துல் முன்தஹாவில் இருந்தேன். அல்லாஹ் சொன்னான், என் இப்ராஹிமுடைய உடலின் மீது கிடையாது, துணியின் மீது கூட நெருப்பு இல்லை, நெருப்பினுடைய புகை கூட பட்டு விடக்கூடாது. ஒரு கால் நெருப்பு என் இப்ராஹிமை பட்டு விட்டால் உலகத்தில் நெருப்பு இருக்காது, நான் அழித்து விடுவேன் என்று சொன்னான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஓடி வந்தார்கள் ஒரு தடவை. அதே போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கழுத்திலே கத்தி வைக்கப்படுகின்ற பொழுதும் வேகமாக வந்தார்கள். அதே போன்று நபியுடைய ரத்தம் இந்த பூமியில் சிந்துவதற்கு முன்னாலும் வந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணற்றில் தூக்கி வீசப்படுகின்ற பொழுதும் அவர்களை கையில் தாங்குவதற்காக ஜிப்ரைல் வந்தார்கள் என்ற வரலாறெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. எனவே அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்து சூரத்துல் அம்பியாவில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் ஏழு ஆண்டுகள் படுக்கையில் இருந்தார்கள். இன்னைக்கு நம்மளால ஏழு நிமிஷம் தலைவலியை தாங்க முடியல, ஜுரத்தை தாங்க முடியல. நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் ஏழு ஆண்டுகள் படுக்கையில் இருந்து விட்டு மனைவி போய்விட்டார்கள், பிள்ளைகள் போய்விட்டார்கள், சொத்துக்கள் போய்விட்டது. அவர்கள் ஏழு ஆண்டுகள் சொன்ன ஒரு வார்த்தை சூரத்துல் அம்பியா சொல்லித் தருகிறது. ரப்பி அன்னி மஸ்ஸனிய லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு அவனுடைய பேர்களை ரொம்ப பிடிச்சது அர்ஹமுர் ராஹிமீன். எப்பொழுது அடியான் அர்ஹமுர் ராஹிமீன் என்று கூப்பிடுவானோ அல்லாஹ்வுடைய பார்வை அந்த அடியானின் பக்கம் திரும்பி விட்டது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட வார்த்தை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஏழு ஆண்டுகள் சொன்னது இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியாவில் வருகிறது. எல்லாம் சிறந்தது தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமை போய் பாருங்கள், இன்று பிள்ளை இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வஅன்த கைருல் வாரிசின். நூத்தி இருபது வயது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம்க்கு அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை தந்தான். ஒரே ஒரு துஆவின் வெளிப்பாடு ரப்பி லா ததர்னி. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியால ஆயிரம் துஆக்கள் ஒரு பக்கம், குர்ஆனுடைய ஆக சிறந்த ஒரு துஆ இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியால ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிலே நாற்பது ஆண்டுகள் எந்த வார்த்தையை சொன்னார்களோ அல்லாஹ் சொன்னான், ஒரு கால் யூனுஸ் நபி இந்த வார்த்தையை சொல்லவில்லை என்றால் கியாமத் வரை அந்த மீனுடைய வயிற்றில் தான் இருந்திருப்பார். நாற்பது நாட்கள் சொன்னதினால் அவர்களை நான் வெளியாக்கினேன் என்று இன்று ஓதப்பட்ட சூறாவிலே அல்லாஹு தாலா அந்த வசனத்தை சொல்லித் தருகின்றான். எனவே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத் இறங்கிய பிறகு சொன்னார்கள், தாவத்து ஜின்னூன். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ மீன் வயிற்றிலே, என் உம்மத்தை இதை நீங்கள் கெட்டியாக பெற்றுக்கொள்ளுங்கள், காரணம் எனக்கு உலகத்திலே எந்த சிரமங்கள் வந்தாலும் நான் இதை ஓதிக்கொள்வேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், அலா உக்பிருக்கும் பிஷையின், நான் உங்களுக்கு நபியை ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? இதா நஸல பிரஜுலும் மின்கும் கர்புன், உங்களில் உங்க உம்மத்தில் யாருக்காவது சிரமம் வந்துவிட்டால், அவ் பலாவுன் சோதனை வந்துவிட்டால், மின் பலாயி துன்யா உலகத்தில் எவ்வளவு பெரிய சோதனையாக இருக்கட்டும், தா ரப்பஹு யூனுஸ் நபி கேட்ட வார்த்தையை அந்த அடியான் கேட்டுவிட்டால் அல்லாஹ் அந்த கஷ்டத்தை போக்குவான் என்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட தாவத்துல் மக்ரூப், சிரமத்தில் மாட்டிக்கொண்டவன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக. அந்த வார்த்தை முடிஞ்ச உடனே அல்லாஹ் சொல்லுகின்றான், இது யூனுஸ் நபிக்கு மட்டும் கிடையாது, நஜ்ஜைநாஹு மினல் கம், யூனுஸ் நபியை காப்பாற்றியதை போல வகதாலிக நுஞ்சில் மூமினின், கியாமத் வரை வருகின்ற ஒவ்வொரு கலிமா சொன்ன மூமினையும் அவன் படுகின்ற சிரமத்திலிருந்து நான் காப்பாற்றுவேன் என்று அல்லாஹ் சூரத்துல் அம்பியாவில் சொல்லித் தருகிறான். எனவே பல வசனங்கள் என்று ஓதப்பட்டது. குர்ஆனுடைய எண்பத்தி நாலாவது வசனம் அது அரஹமுர் ராஹிமீன். அதே போன்று சூராவுடைய அம்பியாவுடைய நூத்தி ஏழாவது வசனம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். எல்லாருக்கும் ஒரு பட்டம் இருக்கிறது. நபி யாருங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நபி ரஹ்மத்துல் லில் ஆலமீன். எல்லா துவாக்களிலும் நபியுடைய பெயரை சொல்லி நாம் அதனால் தான் துவா முடிகின்ற பொழுது சுப்ஹான ரப்பிக என்று சொல்லுகிறோம். அல்லாஹ் என்னை பார்க்காதே, உன்னுடைய ரப்பு என்று நபியின் பக்கம் சொல்லுகிறோமே. ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்ற ஒரு பட்டத்தை அல்லாஹ் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அம்பியாவிலே நபிக்கு கொடுக்கின்றான். எனவே பலதரப்பட்ட ஆயத்துகள் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. அல்லாஹு தாலா குறிப்பாக ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். இரண்டாவதாக ஓதப்பட்ட சூரா சூரத்துல் ஹஜ். குர்ஆன்லயே பாருங்க, தொழுகை பேர்ல சூரா கிடையாது, நோன்பு பேர்ல சூரா கிடையாது, ஜக்காத்து பேர்ல சூரா கிடையாது. கடமைகளில் ஹஜ்ஜின் பேரில் மட்டுமல்ல சூறாவை இறக்கி விட்டான் என்று சொன்னால் சூரத்துல் ஹஜ் என்று மக்காவிலே இறக்கப்பட்ட சூரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா இறங்குகின்ற பொழுது சொன்னார்கள், ஃபுல்லிலத் சூரத்துல் ஹஜ் பி சஜ்ததைன். குர்ஆன்ல எல்லா சூறாலையும் சில சூறாக்கள்ல சஜிதா இல்ல, ஒரு சில சூறாக்கள்ல சஜிதாவுடைய ஆயத்து இருக்கிறது. ஆனால் சூரத்துல் ஹஜ்ஜுக்கு மட்டும் என்ன தெரியுமா சிறப்பு? ரெண்டு சஜிதாவுடைய ஆயத்து இருக்கக்கூடிய சூரா. ஆனால் நாம் இன்று தொழுகையில் ஒரு சஜிதா தான் செய்தோம். ஹனபி மத்ஹப் என்ற அடிப்படையில் இரண்டாவது சஜிதா வருகிறது சூரத்துல் ஹஜ்ஜினுடைய கடைசியில். ஷாஃபியின் அடிப்படையில் அதுவெல்லாம் செய்யப்படும். அஹ்னாஃப்களிடத்தில் பதினாலு சஜிதாவில் இருபத்தி மூன்றாவது சஜிதாவில் சூரத்துல் சுவாதிலே ஒரு சஜிதா வருகிறது. அது இந்த சூரத்துல் ஹஜ்ஜினுடைய இரண்டாவது சஜிதாவுக்கு பகரமாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஹஜ்ஜிலே வருகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுஜ்ஜு, நீங்கள் பணக்காரராக ஆசைப்பட்டால் ஹஜ்ஜு செய்யுங்கள். பார்த்தீங்களா? ஹுஜ்ஜு தஸ்தகனு, நீங்கள் பணக்காரராக ஆகுவீர்கள். பயணத்திலே நீங்கள் பயணம் செய்யுங்கள், தசிஹு, உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்றார்கள். இன்னைக்கு நம்ம பயணத்துக்கு போறதுக்கு பயப்படுறோம். நபி சொன்னாங்கள், நீங்கள் பயணம் செய்யுங்கள், உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தனாக்கஹு, திருமணம் முடியுங்கள். ஊதுக்கு தக்சுரு, உம்மத்துகள் பெருகும். என் உம்மத்துகள் பெருகுவதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். குர்ஆனிலே ரெண்டு சூறாவின் தொடக்கத்தில் தான் யா ஐயுஹன் நாஸ். எல்லா சூறாக்களும் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஆனால் ரெண்டே சூரா தான் சூரத்துல் நிசா யா ஐயுஹன் நாஸ், சூரத்துல் ஹஜ் யா ஐயுஹன் நாஸ். இந்த ரெண்டு சூறாவை தான் மக்களே என்று சொல்லி அல்லாஹ் அழைக்கின்றான். காரணம், இதிலே அல்லாஹ் ஹஜ்ஜை மட்டும் பேசவில்லை, கியாமத்தை பற்றி பேசுகிறான், ஹஜ்ஜினுடைய நிகழ்வை பற்றி பேசுகிறான். எனவே தான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரணும் ஒரு ஃபீல் வேணுமா, சூரத்துல் ஹஜ்ஜை ஓதி பாருங்க. அப்படியே உங்களுக்கு காபாக்குள்ள போற மாதிரி இருக்கும், மகாம இப்ராஹிம்குள்ள போற மாதிரி இருக்கும். சொர்க்கத்திலிருந்து வந்த நான்கு வஸ்துக்கள் இந்த துன்யாவில் இருக்கிறது என்று பெருமானார் சொன்னார்கள். பார்த்தீங்களா? நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியுமா? போக முடியாதுங்க. ஆனால் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட நான்கு வஸ்துக்கள் இதே துன்யாவில் இருக்கிறது. சூரத்துல் ஹஜ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஅத்து மினல் ஜன்னா, நான்கு வஸ்துக்கள் துன்யாவில் இருக்கிறது, ஆனால் அது உலகத்திலிருந்து வரவில்லை, எல்லாம் பூமியிலிருந்து. இந்த நான்கு வஸ்துக்கள் மட்டும் வானத்திலிருந்து சொர்க்கத்திலிருந்து என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது அல் ஹஜருல் அஸ்வத். பார்த்தீங்களா, ஹஜருல் அஸ்வத் கல் ஏங்க இறங்கும் போது கருப்பா இறங்கலங்க, வெள்ளையாகத்தான் இறங்கியது. மனிதர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தது சப்பதத்துஹு கதாயா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளுடைய கைகள் தான் பாவத்தின் காரணமாக இந்த ஹஜருல் அஸ்வத் வெண்மையாக இருந்ததை கருப்பாக மாற்றிவிட்டது. மனிதர்கள் பாவம் செய்ய செய்ய அவன் உள்ளத்திலே ஒரு கருப்பு புள்ளி வந்துவிடும். நுக்குத்தத்தன் சவுதா என்றார்கள் பெருமானார். கருப்பு புள்ளி வந்துடும், அது அப்படியே அதிகமாக அதிகமாக கஃபல அன்ஹா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஜிக்ரை விட்டு மனிதன் மறந்து போய் விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஹஜருல் அஸ்வத் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு பொருள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, இந்த உலகத்திலே ஓடுகின்ற ஒரு ஆறிலே சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஃபுராத் என்று சொல்லுகின்ற ஒரு ஆறு, பகதாதிலே தஜ்லாவுக்கு அருகாமையில் ஒரு ஆறு ஓடுகிறது, சொர்க்கத்தினுடைய ஆறு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஆறு மக்காமே இப்ராஹிம், சொர்க்கத்திலிருந்து வந்த இடம் அது மக்காமே இப்ராஹிமுடைய அந்த கல், அஜ்வாவுடைய பேர்ச்சபலம் சொர்க்கத்திலிருந்து வந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவெல்லாம் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. எனவே அல்லாஹு தாலா குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் ஹஜ்ஜினுடைய கடைசி வசனம், நம்மெல்லாம் இன்று முஸ்லிம்களாக இருக்கிறோமே, இந்த பெயரை கொடுத்தது யார்? அல்லாஹு தாலா என்று ஓதப்பட்ட சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லுகின்றான், ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் உங்களுக்கெல்லாம் முஸ்லிம் என்ற பெயரை வைத்தார்கள் என்று சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் குர்பானுடைய சட்டங்களை எல்லாம் சொல்லித் தருகின்றான். எப்படி அறுக்க வேண்டும்? இந்த ஆயத் இறங்கிய பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் குர்பானி கொடுப்பார்களோ, அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வ மின் ஆலி முஹம்மதின் வ மின் உம்மத்தி முஹம்மதின், அல்லாஹ் என்னிடமிருந்தும் என் குடும்பத்தார்களிடமிருந்தும் என்னுடைய மொத்த கியாமத்துடைய உம்மத்து வரையுடைய குர்பானியை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று அறுத்த வரலாறெல்லாம் காபாவிலே. அதே போன்று காபாவுடைய மிக முக்கியமான சட்டம் என்ன தெரியுமா? இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஹஜ் சொல்லித் தருகிறது. இன்று எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போறோம். யாருங்க போறோம்? நம்ம நினைச்சுக்கிட்டோம் குழுக்கல்ல பேர் போட்டோம் நம்ம ஹஜ்ஜுக்கு போறோம், குழுக்கல்ல பேர் விழுந்துருச்சு நம்ம உம்ராவுக்கு போறோம், ஒரு லட்ச ரூபாய் இருந்தா ஹஜ்ஜுக்கு போயிடலாம் உம்ராவுக்கு போயிடலாம். கிடையவே கிடையாதுங்க. இன்று ஓதப்பட்ட வசனம் சொல்லுகிறது, எப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜபலே அபி குபைஸ் என்ற மலைக்கு மேலிருந்து அறிவிப்பு கொடுத்தார்களோ, அல்லாஹ் சொன்னா பாலைவனமா இருக்குது, நீங்கள் மலை மேல் அறிவிப்பு கொடுங்கள், உங்கள் அறிவிப்புக்கு யார் முதல் தடவை பதில் சொல்வாரோ அவர் ஒரு ஹஜ்ஜுக்கு ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போவார், ரெண்டு தடவை சொன்னவர் ரெண்டு ஹஜ்ஜுக்கு வருவார், மூன்று தடவை பதில் சொன்னால் மூன்று ஹஜ்ஜுக்கு வருவார். யார் யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்புக்கு தங்களுடைய வயிற்றிலிருந்தும் ரூஹிலிருந்தும் யார் பதில் கொடுத்தார்களோ அவர்கள் தான் கியாமத் வரை ஹஜ்ஜுக்கு போக முடியும். ஒருத்தர் பத்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வராருன்னா அவர் பத்து தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டதற்கு லப்பைக் என்று சொல்லியிருப்பார். அதனால் தான் காபாவுக்கு அருகாமையில் போய் லப்பைக் என்று சொல்லுகின்ற அல்லாஹ் ஒன்னு சொல்லிட்டா செஞ்சிடணுங்க. இதுதான் நபிமாருடைய வாழ்க்கை. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுன்னா கூப்பிட்டார்கள். கருவிலிருந்து எல்லாரும் பதில் சொன்னார்கள், ரூஹிலிருந்து பதில் சொன்னார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயை பார்த்து அல்லாஹ் சொன்னான், மூசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன குழந்தை, நைல் நதியில் தூக்கி எறியுங்கள் என்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் தூக்கி எறிந்தார்கள். எப்படி அல்லாஹ் திரும்ப கொடுத்தான்? நபியாக கொடுத்தான். வரலாறு சொல்லுகிறது, நாம் அல்லாஹ்வுடைய கட்டளை யோசிக்கிறோம், செய்யலாமா வானாவா, செய்யலாமா வானாவா. அதனால் தான் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது. நபிமார்கள் செய்தார்கள், அரு என்றால் அறுத்து விடுவார்கள், எரி என்றால் எரிந்து விடுவார்கள். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை நமக்கு படிப்பினையாக தருவதற்காகத்தான் Suratul Hajj போன்ற பலதரப்பட்ட சட்டங்கள் இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே வருகிறது. எனவே அல்லாஹு தாலா குறிப்பாக ஷைத்தானிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். சூரத்துல் மோமினில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், பெருமானார் எப்பொழுது இந்த ஆயத்து இறங்கியதோ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷைத்தான் மின் நஃபஸிஹி வ நஃபகிஹி வ ரூஹிஹி என்று நபி அவர்கள் துஆ கேட்டார்கள். எனவே ஷைத்தானுடைய வஸ்வசாவிலிருந்து, அவனுடைய சூழ்ச்சியிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த துஆ மிக முக்கியமான காரணமாக இருக்கும். எனவே அல்லாஹ் பலதரப்பட்ட வசனங்களை ஓதுகின்ற பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ் இந்த சூராவின் பொருட்டால் சூரத்துல் மூமினூனாக நாம் உண்மையான மூமின்களாக வாழ வேண்டும். சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லப்பட்ட ஹஜ்ஜினுடைய கடமைகளை செய்வதற்கு அல்லாஹ் இந்த சூராவை காரணமாக ஆக்குவானாக. அதே போன்று Suratul அம்பியா நபிமாருடைய பேரில் இறக்கப்பட்ட சூறாவை ஓதுகின்ற பொழுது நாம் அந்த நபிமார்களுடைய தன்மைகளை, அவர்களுடைய பெயர்களை அல்லாஹ் எப்படி கண்ணியமாக சொல்லுகின்றானோ அது போன்ற வாழ்க்கை முறைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. குறிப்பாக முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிரமப்படுகின்றார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு பாதுகாப்பு தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்கின்ற வாய்ப்பு கிடைத்தால் சஜிதாவிலே ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன், ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன் என்ற வார்த்தையை அதிகம் ஓதுவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே சுன்னத்தான சஜிதாக்களில் நாம் இந்த போன்ற வார்த்தைகளை சொல்லிக் கொண்டால் நபியினுடைய வாழ்க்கை முறைகளை கடைபிடித்த நன்மை கிடைக்கும். அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கை முறைகளை நபிமார்களுடைய வாழ்க்கை முறைகளுக்கு நபி எப்படி ஆசைப்பட்டார்கள் அது போன்று வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.